Hi dears, welcome back to channel. Twelfth நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கான கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணுறீங்களா? இது உங்களுக்கான வீடியோ தான். டுவெல்த்துக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே எதிர்பார்க்குற முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சு எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ இருந்தால் கவர்மெண்ட்ல வந்து சீட் கிடைக்கும், and highest cut off range எவ்வளோ இருந்தால் சீட் கிடைக்கும், அண்ட் எவ்வளோ safest cut off range and average cut off range எவ்வளோ இருந்தாலும் சீட் கிடைக்கும். இதை வந்து லாஸ்ட் இயர் ஸோ செலக்ட் பண்ண லிஸ்டோட ப்ரூஃப் வச்சு தான் பார்க்க போகிறோம். அதனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Because வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவேர்னஸ் இல்லாமல் இருக்கு. உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் எவ்வளோ இருந்தால் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும் அண்ட் எவ்வளோ இருந்தால் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்க சான்ஸ் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும். Because நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒன் இயரை வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம கவுன்சிலிங் அட்டன் பண்ணாலே நமக்கு வந்து சீட் கிடைக்கும் போல, ஸோ அதனால எல்லாருமே அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தாட்ல தான் நிறைய பேர் வந்து ஸோ ஒன் இயரை வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சுக்கு வந்து என்ன கோர்சஸ் கிடைக்கும், என்ன காலேஜ் கிடைக்கும், நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாமா பண்ண வேணாங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் நம்மளுடைய சேனலை இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோ டெய்லி உங்களால பார்க்க முடியும். கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்தளவு எபோவ் ஒன் நைன்டிக்கு மேலே இருக்கும்போது, அதாவது one ninety to two hundred வரைக்கும் இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன காலேஜஸ் என்ன கோர்சஸ் நீங்க செலக்ட் பண்ணாலும் கண்டிப்பா கிடைக்கும். Because இந்த கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்தளவு ஒரு Highest கட் ஆஃப் ரேஞ்சுனே சொல்லலாம். ஸோ அதனால நீங்க என்ன காலேஜஸ் செய்து நீங்க வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்ல செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜஸ் கிடைக்கும். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ் வேணாம், எனக்கு வந்து செல்ஃப் ஃபினான்சிங்ல இந்த காலேஜ் தான் வேணும், சென்னையில தான் வேணும், கோயம்புத்தூர்ல தான் வேணும், அந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். Because உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சுக்கு நீங்க என்ன செலக்ட் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் கவுன்சிலிங் நீங்க அட்டன் பண்ணும்போது சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கேட்கும். நீங்க என்ன கவர்மெண்ட் காலேஜஸ்னாலும் செலக்ட் பண்ணலாம். அண்ட் சேம் டைம்ல வந்து ஸோ ஃபர்ஸ்ட் எந்த காலேஜுக்கு நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, எந்த காலேஜ் உங்களுக்கு வேணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, அந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுல வந்து நீங்க பிரைவேட் காலேஜ் வேணும்னா அதை நீங்க செலக்ட் பண்ணலாம். எய்தர் நீங்க வந்து கவர்மெண்ட் காலேஜ் வேணும்னா அதுவும் நீங்க செலக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ஒன் நைன்டிக்கு மேல இருக்கும்போது நீங்க எல்லாரும் கவலையே பட வேணாம். Because நீங்க என்ன காலேஜஸ் என்ன கோர்சஸ் செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பெஸ்டான காலேஜஸ் பெஸ்டான கோர்சஸ் தான் கிடைக்கும். அண்ட் நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன கோர்சஸ் நீங்க செலக்ட் பண்ணணும், எந்த கோர்ஸ் எல்லாம் படிச்சா படிச்சு முடிச்சதுமே ஃபியூச்சர்ல வந்து வேலை கிடைக்கும், அண்ட் என்னென்ன பெஸ்டான காலேஜஸ் எல்லாம் இருக்கு, இது எல்லாமே முன்னாடியே நீங்க பிளான் பண்ணி வச்சீங்கன்னா ஸோ நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியா இருக்கும். அண்ட் உங்களுடைய cut off range one eighty to one ninety வரைக்கும் இருக்கும்போது உங்களுக்கு என்ன காலேஜஸ் என்ன கோர்ஸ்னாலும் கிடைக்கலாம். அண்ட் சேம் டைம்ல வந்து நீங்க செலக்ட் பண்ண காலேஜஸ் கூட கிடைக்கலாம். ஸோ இந்த கட் ஆஃப் ரேஞ்ச் இருக்கும்போது நீங்க யாருமே கவலையே பட வேணாம். Because வந்து one eighty to one ninety வரைக்கும் இருக்கிற போது ஸோ நீங்கள் எல்லாருமே Safest ஒரு கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்கீங்க. ஸோ அதனால எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட்டான காலேஜஸ், பெஸ்ட்டான ஒரு கோர்சஸ் தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். And cut off range one seventy ஃபைவ்க்கு மேலே இருக்கும்போது எல்லாருக்கும் வந்து கவர்மெண்ட்ல வந்து என்ன காலேஜஸ்னாலும் கிடைக்கலாம், என்ன கோர்சஸ்னாலும் கிடைக்கலாம். Because வந்து அதிகமான மார்க் எடுத்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு டாப் லெவலில் இருக்க காலேஜஸ், கோர்சஸ் எல்லாமே செலக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கொஞ்சம் Safest கட் ஆஃப் ரேஞ்சில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸோ எல்லாருமே சாய்ஸ் ஃபில்லிங்ல எல்லா காலேஜஸ், எல்லா கோர்சஸும் செலக்ட் பண்ணுவாங்க. பட் அவங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து ஏதாவது ஒரு கோர்சஸ், ஏதாவது ஒரு காலேஜஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பட் அவங்க செலக்ட் பண்ண காலேஜில் ஸோ ஏதாவது ஒரு காலேஜஸ் கிடைக்கும். ஸோ இதுவே வந்து ஆவரேஜ், அதாவது ஒன் செவன்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கும்போது ஸோ எல்லாருக்கும் வந்து கவர்மெண்ட் சீட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கம்யூனிட்டி வைஸை பார்க்கும்போது உங்களுடைய community M B C, D N C, B C, B C M, O C, so இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய cut off range one eighty to two hundred வரைக்கும் இருக்கும்போது உங்களுக்கு என்ன காலேஜஸ், என்ன கோர்ஸ்னாலும் கிடைக்கலாம். And same time S C, S C A, S T, so இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய cut off range one seventy ஃபைவ்க்கு மேலே இருக்கும்போது உங்களுக்கு பிஎஸ்சி கோர்சஸில் என்ன கோர்ஸ்னாலும் கிடைக்கலாம். அண்ட் சேம் டைம்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன் செவன்டி ஃபைவ் கீழே இருப்பாங்க. ஸோ அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் இருந்தால் கவர்மெண்ட்ல வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியாதா, எனக்கு சீட் கிடைக்காதா, ஸோ அந்த மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கும் இருக்கு. ஸோ டிப்ளமோ கோர்சஸ் நிறைய கோர்சஸ் இருக்கு. டிப்ளமோ கோர்சஸ்க்கான கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்றதுன்னு சொல்லி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட்ல பின் பண்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே டிப்ளமோ கோர்ஸ்ல பெஸ்டான கோர்சஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால எல்லாருமே வந்து உங்களுக்கு கட் ஆஃப் ரேஞ்சு கம்மியா இருக்கணும்னு கவலையப்படாதீங்க. ஸோ நிறைய டிப்ளமோ கோர்சஸ் இருக்கு அண்ட் நிறைய சர்டிஃபிகேட் கோர்சஸ் இருக்கு. ஸோ பிஎஸ்சி கோர்சஸ் படிச்சா மட்டும்தான் வேலை கிடைக்கணும்னு இல்லவே இல்லை. And diploma courses, one year courses, so இந்த மாதிரி கோர்சஸ் படிச்சு நிறைய பேர் அதிகமான சேலரி வந்து பிஎஸ்சி கோர்சஸை காட்டிலும் அதிகமான சேலரி வாங்குறாங்க. ஸோ உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் அதிகமாக இருந்தால் நீங்கள் பிஎஸ்சி கோர்சஸுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் டிப்ளமோ கோர்சஸில் என்ன கோர்ஸ்னாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அது முடிச்சதுக்கப்புறம் ஹையர் கோர்சஸ் ட்ரை பண்ணீங்கன்னா so same B S C courses equal ரேஞ்சுக்கு நீங்களும் வருவீங்க. அதே அளவுக்கு சேலரி உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் தொடர்ந்து பேராமெடிக்கல் பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சேம் டைம் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் என்னன்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ல வந்து ரிப்ளை பண்ணுங்க. ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கோர்சஸ் கிடைக்கும், என்ன காலேஜஸ் கிடைக்கும்னு சொல்லி நான் ரிப்ளை பண்றேன். ஸோ நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. Thank you for watching. Keep supporting me. Thank you.